Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கர்நாடகாவில் மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வால் ரேவண்ணா ஹாசன் தொகுதி எம்பியாக உள்ளார். அவருடைய ஆபாச வீடியோக்கள் வெளியாகி கர்நாடகாவை அதிர வைத்துள்ளது. ஹாசன் தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடந்த ஏப்ரல் 26ஆம் தேதியிலிருந்தே இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. பெண்களை மிரட்டி பாலியல் ரீதியாக துன்புறுத்தி ஆபாச வீடியோ எடுத்ததாக ரேவண்ணா மீது புகாரும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி 10 நாட்களுக்கு முன்பு பிரதமர் கைகளை குலுக்கியும் தோள்களில் கைப்போட்டும் கர்நாடக பிரச்சார கூட்டத்தில் புகழ்ந்து பேசிய நபர் இன்று நாட்டை விட்டே தப்பியோடி தலைமறைவாக இருக்கின்றார். நூற்றுக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த மோடி ஆதரித்த வேட்பாளரின் குற்றங்களை கேட்கும் பொழுதே நெஞ்சம் நடுங்குகிறது. இந்த கொடூரத்திற்காவது பிரதமர் மோடி வாய் திறப்பாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.